அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே நம்மளுடைய யோகம் யோகத்தை பற்றி நம்ம வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தெரியும். ஒவ்வொருத்தர் என்ன யோகத்தில் உங்களுடைய யோகத்தோடைய அதிதேவதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ யோகத்தோடைய அதிதேவதைகளை நீங்கள் தெரியாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. அதாவது என்ன சொல்கிறான்னா, ஒரு ஊரில் ஒரு வீடு இருக்குது, எந்த தெருவில் இருக்குது, சரி எந்த தெருவில் இருக்குது, எத்தனா நம்பர் வீட்டில் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சா தான் போக முடியும். அப்போ இருபத்தேழு நாம யோகத்திற்கு அதிதேவதைகளை சொல்லுகிறேன், குறித்து வைத்து கொள்ளுங்கள். ஜோதிடர்களுக்கு பயன்படும். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகள் என்ன யோகத்தில் பிறந்திருக்கிறது, அந்த யோகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன யோகம். இப்போ என்கிட்ட ஜாதகம் எழுதுனாங்கன்னா நான் யோகத்துக்கு திதிக்கு காரணத்துக்கு எல்லாத்துக்கும் அதிதேவதை தேவதை எழுதிடுவேன். ஆமாம், யோகி யாருன்னு எழுதிடுவேன், அவயோகி யாருன்னு எழுதிடுவேன், திதி சூனியம் யாருன்னு எழுதிடுவேன். ஏன்னா அவங்க தெரிஞ்சுக்கிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த இருபத்தி ஏழு நாம யோகத்திற்கு அதிதேவதைகளை சொல்லும். விஸ்கம்ப நாம யோகத்திற்கு அதிதேவதை யமன், பிரீதி நாம யோகத்திற்கு விஷ்ணு பகவான், அயுஷ்மான் நாம யோகத்திற்கு சந்திர பகவான் அதிதேவதை, சௌபாக்கிய நாம யோகத்திற்கு பிரம்மனே அதிதேவதை, சோபானம் நாம யோகத்திற்கு பிரகஸ்பதியே அதிதேவதை, அதிகண்ட நாம யோகத்திற்கு சந்திரமா சந்திரமாதான் அதிதேவதை, சுகர்மம் நாம யோகத்திற்கு அதிதேவதை இந்திரன், திருதி நாம யோகத்திற்கு ஜலமே அதிதேவதை, சூல நாம யோகத்திற்கு சர்ப்பமே அதிதேவதை, கண்ட நாம யோகத்திற்கு அக்னி தேவன்தான் அதிதேவதை, விருத்தி நாம யோகத்திற்கு சூரிய பகவான் தான் அதிதேவதை, துருவ நாம யோகத்திற்கு பூமிதான் அதிதேவதை, வியாகதம் நாம யோகத்திற்கு வாயு பகவானே அதிதேவதை, ஹர்ஷன நாம யோகத்திற்கு பகன் என்று சொல்லக்கூடிய தெய்வமே அதிதேவதை, வஜ்ரம் நாம யோகத்திற்கு வர்ண பகவான் தான் அதிதேவதை, சித்தி நாம யோகத்திற்கு கணேச பகவானே பிள்ளையார்தான் அதிதேவதை. அதற்கடுத்து வியாதிபாதம் வியாதிபாதம் என்று சொல்லக்கூடிய யோகத்திற்கு ருத்ரனே அதிதேவதை, ருத்ர பகவான் தான் அதிதேவதை.
வரியன் நாம யோக யோகத்திற்கு வரியன் வரியான் வரியான் நாம யோகத்திற்கு குபேரனே அதிதேவதை. பரிக நாம யோகத்திற்கு விஸ்வகர்மாவே அதிதேவதை. சிவநாம யோகத்திற்கு மித்திரனே அதிதேவதை. சித்தம் நாம யோகத்திற்கு கார்த்திகேயனே அதிதேவதை. சாத்தியம் நாம யோகத்திற்கு சாவித்திரி என்ற தெய்வம் அதிதேவதை. சுபநாம யோகத்திற்கு லட்சுமிதான் அதிதேவதை. சுப்ரம் நாம யோகத்திற்கு பார்வதி தேவியே அதிதேவதை. பிராமியம் பிராமியம் நாம யோகத்திற்கு அஸ்வினி குமாரர்களே அதிதேவதை. மகேந்திரம் நாம யோகத்திற்கு பிதா என்று சொல்லக்கூடியவரே அதிதேவதை. வைதிருதி நாம யோகத்திற்கு அதிதேவதை யார் என்று சொன்னால் அதிதி, அதிதி என்று சொல்லக்கூடியவர்கள் தான் இது. அப்போ நம்மளுடைய யோகம், அந்த யோகத்திற்குண்டான அதிதேவதையை தெரிந்து வைத்திருந்து நாம் நித்தமும் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த அதிதேவதையுடைய பெயரை உச்சரித்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்ம யோகம் பொத்தி ப ஏன்னா உங்களுடைய யோகத்திற்கு அதிப அதிபதியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்தான், அவ அவர்தான் அதிதேவதை. அப்போ நம்ம வந்து அந்த அதிதேவதையை வந்து நாம் தெரிந்து வைத்திருந்து அவர்களை அனுதினம் நினைத்தால் கண்டிப்பாக போதும். அதோடு என்ன சொல்கிறான்னா வந்து கரணத்தோடைய தேவதைகளை இன்னைக்கு சேர்த்து சொல்லிடுறேன். பவகரணத்திற்கு வந்து இந்திரன் தான் அதிதேவதை. பாலவ கரணத்திற்கு பிரம்மாதான் அதிதேவதை. கௌளவ கரணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதிதேவதை சூரியன். தைத்துளை கரணத்திற்கு அதிதேவதை ஆதித்யன். கரசை கரணத்திற்கு அதிதேவதை பூமி. வணிசை கரணத்திற்கு அதிதேவதை லட்சுமி. பத்ரை கரணத்திற்கு அதிதேவதை யமன். சகுனி கரணத்திற்கு அதிதேவதை களி. சதுஸ்பாத கரணத்திற்கு அதிதேவதை ருத்ரன். நாக நாகவ கரணத்திற்கு அதிதேவதை சர்ப்பம். கிம்ஸ்துக்கண கரணத்திற்கு அதிதேவதை வாயு. இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இது எல்லா விதத்திற்கும் பயன்படக்கூடியது.
இந்த அஞ்சு பஞ்சபூதங்கள் வந்து நமக்கு வந்து விவரமாக இயக்க தெரிந்திருந்தால் காசு வரும், பொருளாதாரம் வரும், நட்பு வரும், சுற்றங்கள் நம்மளை வந்து பார்த்து பிரமிக்கும், ஆயுள் கூடும், தெய்வ சக்தி வரும். அப்போ எப்பயுமே நம்மளுடைய நட்சத்திரத்தோடைய அதிதேவதை, நம்மளுடைய கிழமையின் அதிதேவதை, நம்மளுடைய திதியின் அதிதேவதை, நம்மளுடைய யோகத்தின் அதிதேவதை, நம்மளுடைய கரணத்தின் அதிதேவதையை எந்த ஒரு மனிதன் தெரிந்து வைத்திருக்கிறானோ அவன் பஞ்சபூத சக்தியை வந்து தொட்டு விட்டான். தொடக்கூடிய சக்தியும் அதனால் நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக கிடையாது. ஒன்றுமே கிடையாது. இப்போ உங்களுடைய நட்சத்திரத்தோடைய அதிதேவதை தினமும் ஒம்பது முறை சொல்லுங்கள். நம்முடைய திதி தேவதை திதி திதியோடைய அதிதேவதை ஒம்பது தடவை சொல்லுங்கள். நம்முடைய கிழமையின் அதிதேவதை ஒம்பது தடவை சொல்லுங்கள். நம்முடைய யோகத்தோடைய அதிபதியை ஒம்பது தடவை சொல்லுங்கள். நம்மளுடைய கரணத்தோடைய அதிதேவதையை ஒம்பது தடவை சொல்லுங்கள். அப்போ அஞ்சு தடவை ஒம்பது தடவை சொன்னால் நாற்பத்தஞ்சு தடவை ஆகி போயிடுச்சு. இந்த நாற்பத்தி அஞ்சு என்பது என்ன ஒரு பெரிய வெற்றியான நம்பர். ஆமாம், செவ்வாயோடைய நம்பரில் வெற்றி. எதுக்கு மந்திரங்களை வந்து என்ன சொன்னால் குறுக்கால கூட்டினா வந்து ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு ஐம்பத்தி நாலுன்னு வர சொல்கிறாங்கன்னா இதான் காரணம். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இன்னைக்கு யோகத்திற்கும் காரணத்திற்கும் நான் வந்து அதிதேவதை சொல்லிட்டேன். இன்னொரு நாளைக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, பதினைந்து திதிகள் வளர்வரைக்கு அதிதேவதையும் பதினைஞ்சு திதிகளுக்கு வந்து என்ன சொல்கிறேன் தேய்வரைக்கு அதிதேவதையும் சொல்கிறேன். குறித்து வைத்து கொண்டு அதை நினைத்தாலே காரியம் நடக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.